ஓம் முருகா போற்றி போற்றி. என் அன்பு குழந்தையே, நீ என்னிடம் கேட்டது போல் சில மாற்றங்களை உன் வாழ்க்கையில் செய்துள்ளேன். இதன் பிறகாவது நீ அவற்றில் கவனம் செலுத்தி நீ நினைத்தது போல் எல்லாவற்றையும் சரிவர செய்து அதில் வெற்றி பெற முயற்சி செய் தங்கமே. வாழ்க்கை எப்போதுமே எளிதாக இருந்து விடாது. இங்கு ஒவ்வொருவரும் கடினமாக உழைத்து வருகிறார்கள். நீயும் உன் மனதை ஒருமுகப்படுத்தி உழைப்பில் கவனம் செலுத்து. விரைவில் நீ நினைத்ததை விட மேலாக வெற்றி அடைவாய். கண்கலங்கி நிற்கும் என் பிள்ளைக்கு நான் சொல்ல வந்த விஷயம் இதுதான். கவலைப்படாதே. ஒரு சில விஷயத்தால் நீ நொடிந்து போயிருக்கிறாய். எழுந்திரு, கடினமாக உழைத்திடு. நீ எப்படி உழைப்பாய் என்று எனக்கு தெரியும். ஆனால் ஒரு சொல்லானது உன்னை காயப்படுத்தி உன்னை கீழே விழ வைத்து விட்டது. கவலைப்படாதே தங்கமே, எழுந்திரு. நீயும் உன் மனதை ஒருமுகப்படுத்தி உழைப்பில் மட்டும் கவனம் செலுத்து. நிச்சயமாக நீ நினைத்ததை விட மேலான அளவில் வெற்றி பெறுவாய். நீ இப்போது மனதில் நினைப்பது போல் எதுவும் தவறாக நடந்து விடாது. நீ வெகு நாட்களாக கேட்ட ஒரு விஷயம் நான் நிறைவேற்றி தருகிறேன். பயப்படாதே, நான் இருக்கிறேன் உனக்கு. எனக்காக நீ காத்திருப்பாய் என்பது எனக்கு தெரியும். உனக்காக இப்போது நான் வந்திருக்கிறேன். நீ மிகவும் மகிழ்ச்சியான ஒரு மனநிலையில் இருக்கப் போகிறாய். உன்னை சுற்றிப்பார் எப்படியெல்லாம் நடக்கப் போகிறது என்று. வாழ்க்கையை நீ புரிந்து கொண்ட பிறகு உன்னுடைய கண்கள் மகிழ்ச்சியை மட்டும்தான் பார்க்கப் போகிறது. அந்த அனுபவம் நீ பெற்றுவிட்டாய். நீ யாரையெல்லாம் திருப்திப்படுத்த நினைத்தாயோ அவர்கள் உண்மையில் திருப்தி அடையவில்லை. நல்லா தெரிஞ்சுக்கோ. நீ அதற்காக நிறைய மெனக்கட்டு கொண்டிருக்கிறாய். அந்த அளவிற்கு தேவையில்லை. நீ எப்போதும் போல் யதார்த்தமாக இரு, போதும். உன்னை நீயே வருத்தி கொண்டு மற்றவர்களை திருப்திப்படுத்தும் போது நீ நீயாக இருக்க முடியவில்லை. உன் கடமையை நீ தவறாமல் செய்து வரும்போது மற்றவர்கள் பற்றி கவலைப்பட தேவையில்லை. உன் எண்ணங்களை மட்டும் பார்த்து கொண்டே இருந்தால் போதும். நீ வேண்டியதை பெற எண்ணங்களை ஒருமுகப்படுத்தி உன் கவனத்தை அதில் திருப்பு. உனக்காக எந்த ரூபத்திலும் வந்து ஆயிரம் கரம் கொண்டு காப்பேன். ஆனாலும் தங்கமே, எத்தனை அனுபவம் தான் இருந்தாலும் எப்போது சிலர் தோல்வியைக் கண்டு பயப்படுகிறார்கள். சிறு வயதிலிருந்தே தோல்வியை சந்திக்க யாரும் பழகவில்லை. வெற்றி இல்லை என்றால் தோல்வி துவண்டு விடுகிறார்கள். வெற்றி தோல்வி இரண்டுமே இங்கு உண்டு வாழும் வாழ்க்கையில். நீ இப்போது கஷ்டப்படுவதற்கு காரணம் கூட என்ன தெரியுமா? நீ வேதனைகளை மற்றவர்களிடம் சொல்றதுனால் நிம்மதியாக இருக்கலாம்னு நீ நினைப்பாய்.
கவனமாக இரு. அதை இவர்கள் இன்னொருவரிடம் பகிர்ந்து வேடிக்கை பார்க்க கூட நேரிடும் தானே. அளவைக்காமல் பார்த்து கொள்ள ஓர் உறவு கிடைச்சிடும்னு கற்பனையில் மிதப்பாய். ஆனால் கண்ணீரை துடைச்சு விடுறது கூட அந்த கைகள் உங்களுக்கு உதவியாக இருப்பதில்லையே. நீ அன்பை வாரி வாரி வழங்குவதில் மன்னனாக இருக்கலாம், கொடைவள்ளலாக இருக்கலாம். ஆனால் அதை நீ எதிர்பார்க்கும் போது மாறுதலாய் எதிர்பதமாக இருக்கும். விலகி போனவர்கள் திரும்பி வருவார்கள், திரும்பி வருவாங்கன்னு மட்டும் யோசிக்காதே. அவங்க உங்களை மறந்து கூட போயிருக்கலாம். விட்டு கொடு, மன்னிப்பு கொடு, மனம் விட்டு பேசு. அன்பு, பாசம், பரிவு தானாகவே பெருகிவிடும். ஆனால் கஷ்டப்படுறவங்க கிட்ட எதையும் எதிர்பார்க்கக்கூடாது. எதிர்பார்த்த வேதனை தான் மிஞ்சும். கண் உன்னோடது தங்கமே, அது அழும்போது துடைக்கும் கைகளும் உன்னுடையது. கண்ணீரோ யாரோ கொடுப்பது. உன் முருகன் சொல்றதை நல்லா கேட்டுக்கோ. வாழ்க்கையில் யாரையும் முழுமையாக புரிஞ்சுக்கிடணும். புரிஞ்சிட்டுத்தான் எதையும் பகிரணும். விளக்கம் கொடுத்தாலும் உன்னை புரியாதவர்கள் என்றால், உன்னை புரிந்து கொள்ளாதவர்கள் என்றால் அவர்களை விட்டு விலகிவிடு. விலகி போனவர்கள் கிட்ட விளக்கத்தை கேட்டு திரும்ப சேர்ந்து விடாதே. வாழ்வது வாழப்போவது எப்படி என்று தீர்மானித்து செயல்படு. வெற்றி நிச்சயம் உனக்காக காத்து கொண்டிருக்கிறது. என் தங்கமே, காத்திருக்கும் பொறுமை உனக்கு இருந்தாலும் காலத்துக்கில்லை. அதன் வேலையை காலம் தவறாமல் செய்து கொண்டுதானே இருக்கிறது. காலச்சூழலில் உன்னை காப்பது இந்த முருகன் தான். தெரிஞ்சுக்கோ, பொறுமையாக இரு என்றுதான் சொல்கிறேன். சூழ்நிலை உன்னை எங்கு அழைத்துச் செல்கிறது என்பதை மட்டும் பார். வாழ்க்கை ஆச்சரியங்கள் நிறைந்தது தங்கமே. இப்போது பயங்கரமாக தோன்றும் விஷயம் இறுதியில் உனக்கு ஒரு ஒருவித மகிழ்ச்சியும் அமைதியும் தரக்கூடும். அதுவரை நம்பிக்கை இழக்காதே. இந்த இந்த முருகனின் நல்லாசி எப்போதும் இருக்கும். எத்தனை கைகள் உன்னை தள்ளிவிட்டாலும் இந்த திருச்செந்தூர் முருகன் மீது நீ கொண்ட நம்பிக்கை உன்னை கைவிடாது தங்கமே. சில காலமாக நீ நீயாகவே இல்லை. மனசுல அவ்வளவு கவலை, அது உன்னை போட்டு பாடாய் படுத்துது. கவலையே படாதே. இன்னும் சில நேரத்தில் நீ என்னிடம் வைத்த கோரிக்கைகளை முடித்து கொடுப்பேன். வருத்தத்தோடு இருக்காதே, பொறுமையோடு இரு. உன்னை புகழுடன் வாழச் செய்கிறேன். இந்த முருகன் சொன்னால் சொன்னதை செய்வேன். அன்புடன் அருகில் வந்தால் அண்டிய பிணியை அகற்றி விடுவேன். பக்தியோடு கரம் குவித்தால் பழுதில்லாத வாழ்க்கை நான் தருவேன். இது என் சத்திய வாக்கு தங்கமே. நீ விதைக்கும் எண்ணங்கள் உன்னிடமே திரும்பி வந்து சேரும். எப்படிப்பட்ட எண்ணங்களை விதைக்க வேண்டும் என்பதை நீதான் தீர்மானிக்கணும். எண்ணம் போல் வாழ்க்கை. நல்லதே நினை, நல்லதே நடக்கும்.
என் தங்கமே, உன் பயிற்சிகளிலோ முயற்சிகளிலோ எந்த குறையும் இல்லை. உனக்கான காலம் பொருந்தி வருவதில்தான் சில சில சா தாமதங்கள். நீண்ட நாட்கள் காத்திருக்க வேண்டாம். உன் கர்ம வினையின் கடைசி பாகத்தை கடக்க இந்த முருகன் அருள் புரிவேன் தங்கமே. உனக்கான நல்ல நேரம் தொடங்கிவிட்டது. உடல், மனம், பணம் ரீதியான உன் அனைத்து கஷ்டங்களும் நீங்கப் போகிறது. நீ சகல நலமும் வளமும் பெற்று சிறப்போடு என் பிள்ளை வாழப்போகிறாய். இந்த முருகனின் அருளாசி தங்கமே உனக்கு கிடைத்து விட்டது தானே? நம்புகிறாய் தானே? நம்பி இரு. நம்பினால் அனைத்தையும் நடக்கச் செய்வேன். நீ என்னிடம் எதிர்பார்த்த காரியம் நடக்கும் என்று நம்பு. நீ நம்பிய காரியம் நிச்சயம் நடைபெறும். நீ எதை தேடுகிறாயோ அது கிடைக்கும். நீ எதை நினைக்கிறாயோ அது நடக்கும். முருகா முருகா என்று சொல், நல்லதே நடக்கும். உனக்கு ஒரு ஆபத்து என்றால் உன்னை காப்பதற்கு இந்த முருகன் ஓடோடி வந்து விடுவேன். நீ தேடிச் சென்ற காலம் விலகி அனைத்தும் உன்னை தேடி ஓடி வரும் காலம் அருகில் வந்துவிட்டது. மனம் தளராமல் இரு. கடைசி நிமிடத்தில் கூட இந்த முருகனின் அற்புதம் நடக்கலாம். தன்னம்பிக்கையோடு இரு. உனக்கு கஷ்டம் வராமல் நான் பார்த்து கொள்வேன் தங்கமே. பயப்படக்கூடாது. உன் அருகில் நான் இருக்கிறேன். நீயும் அதை உணர்கிறாய் என்று நான் நம்புகிறேன். நம்பணும் தங்கமே. எதற்கும் பதை பதைக்காமல் எப்போதும் உனக்கு என் கை கொடுக்கும். என் கை காக்கும் தங்கமே. அதனால் எல்லாம் சரியாகிவிடும். கவலையே படாதே. என்னுடைய அருள் வாக்கு நிச்சயம் உன்னை காத்து கொள்ளும். ஓம் முருகா போற்றி போற்றி.